வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி 2 நாட்களில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக சரிஞ்சது. சவரன் பார்த்தீங்கன்னா 2 நாளில் 1000 ரூபாயும் வெள்ளியோட விலை 4100 ரூபாய் அப்படிங்கிற வேகத்தில் சரிஞ்சது. இதே வேகத்தில் சரியிறப்ப தங்கத்தோட விலை 60,000 தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவு, அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தை உயர்வு முக்கியமான காரணமாக பார்க்கப்படவில்லை. உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் கிடுகிடுன்னு சரிஞ்சிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 8,978 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 8,978 இருக்கு. 8 கிராம் 71,824 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 71,824 நீடிக்குது. 10 கிராம் 89,780 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 89,780 காணப்படவில்லை. 100 கிராமோட விலை 8,97,800 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம் அதே 8,97,800 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 72,500, குறைந்தபட்சமாக 66,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலை. நீங்கள் அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,230 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,230 நீடிக்கிற வேலை. 8 கிராம் 65,840 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 65,840 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட்டோட 10 கிராம் 82,300 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 82,300, 100 கிராம் 8,23,000 அப்படிங்கிற சரிவில் காணப்பட்டது. அதே சரிவில் 8,23,000 அப்படிங்கிற விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் நமக்கு வந்து 66,300லேருந்து 60,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை அடுத்து நம்ம 18 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். குறைவான விலையில நீங்கள் தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 6,795 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 6,795 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. 8 கிராம் 54,360 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 54,360 காணப்படுற வேலை. 10 கிராம் 67,950 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 67,950, 100 கிராம் 6,79,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 6,79,500 காணப்படுகிறது. 8 கிராமோட விலை 55,500லேருந்து 50,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உலகில் எல்லா நாடுகளும் டாலரின் மூலமே வர்த்தகம் செய்கின்றன. சர்வதேச வர்த்தகத்திற்கு டாலர் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. இதன் காரணமாகவே வெளிநாட்டு பயணங்களின் போது நாம் எந்த நாட்டிற்கு சென்றாலும் டாலரை எடுத்து செல்லவே அறிவுறுத்துகின்றனர். கையில் டாலர் இருந்தால் எந்த ஒரு நாட்டிற்கும் அதை கொடுத்து உள்ளூர் கரன்சியாக வாங்கிக் கொள்ளலாம் என்பது அதற்கான காரணமாகவும் உண்மையாகவும் உள்ளது.